வெள்ளியோட மொத்த விலையை எப்படி கணக்கிடணும்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கிராம் விலையை டைப் பண்ணிக்கோங்க. நூற்றி எட்டுன்னு நான் உதாரணமாக எடுத்திருக்கேன். இன்ட்டு நீங்கள் வாங்கின நகையோட எடை ஐம்பது கிராம் நான் எடுத்திருக்கேன் உதாரணமாக. ஸோ இன்ட்டு ஐம்பது போட்டால் நமக்கு எவ்வளோ வருது? ஐயாயிரத்தி நானூறு. இது வெள்ளியோட விலை. அடுத்து உங்களுக்கு செய்கூலி வந்து உங்களுக்கு ஐநூறுரூபா சொல்லியிருக்காங்க. ரூபாயில் இருக்கனால கால்குலேஷன் கிடையாது. சேதாரம் வந்து இப்போ எட்டு சதவீதம் சொல்கிறாங்க அப்படின்னா முதல்ல ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி எட்டு இன்ட்டு உங்களுக்கு எவ்வளோ சேதாரம் எட்டு கிராம் இல்லையா? ஸோ இன்ட்டு எட்டு போட்டால் நமக்கு எவ்வளோ வருது? எட்நூற்றி அறுபத்தி நாலு. அடுத்து ஜிஎஸ்டி கால்குலேட் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே கால்குலேட் பண்ண வெள்ளியோட விலை ஐயாயிரத்தி நானூறு ப்ளஸ் செய்கூலி ஐநூறு ப்ளஸ் சேதாரம் வந்து எட்நூற்றி அறுபத்தி நாலு, இது மூணையும் ஆட் பண்ணிட்டு இது கூட இன்ட்டு போட்டு ஜிஎஸ்டி மூன்று சதவீதம். ஸோ மூணு போட்டு சதவீதம் சிம்பிள் எவ்வளோ வருது? இரநூத்தி ரெண்டு ரூபா தொண்ணூற்றி ரெண்டு பைசா வருது இல்லையா? இதுதான் ஜிஎஸ்டி. மொத்த விலை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜிஎஸ்டியோட ப்ளஸ் போட்டு நம்ம ஏற்கனவே கால்குலேட் பண்ணோம் இல்லையா வெள்ளியோட விலை செய்கூலி சேதாரம், அதை அப்படியே போட்டுக்கோங்க. ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு ரூபா. டி ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு ரூபா தொண்ணூற்றி ரெண்டு பைசா வருது இல்லையா? இதுதான் வந்து மொத்தமாக கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு.